தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தாவாசி தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க இது நம்ம அமப்பெண்ணல்லூர் டு வழூர் ஆரியாத்தூர் டு வந்தாவாசி மெயின் ரோட்லேருந்து உட்புறமாக நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உட்புறமாக சைட் வருதுங்க அந்த சைட்டுக்குள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பாதை வழி வந்து வந்து பார்த்திங்கன்னா இருபது அடி வழி வந்து பொது வழிங்க இது எல்லா லேண்டுக்கும் வந்து இது பொது வழி இந்த வழி காட்டுற மாதிரிங்க இது ஆரியாத்தூர் மெயின் ரோட்லேருந்து நமக்கு இந்த ரெண்டு கிலோமீட்டர் உட்புறமாக இந்த சைட் வருது இது ஒரு பஸ் ரூட் சைட்டு இதிலருந்து பார்த்திங்கன்னா இந்த மண்பாதை இது வரைபடத்தில் வழி இருக்குதுங்க பஞ்சாயத்து பொது வழி பாதுங்க இது மூணு ஏக்கர் அறுபத்தஞ்சி சென்ட்டுக்கு இது போகிற வழி தான் இது இது எல்லாருக்கும் பொது வழிங்க இது உள்ளே பவுண்ட்ரி போய் காட்டுறேன் சைட்டை அந்த ரெண்டு ஏக்கர் அறுபத்தஞ்சி சென்ட்டு காட்டுறேன் பாருங்கள் ஒரு அருமையான சைட்டு நஞ்சு நிலங்க அந்த பஸ் ரூட் தார் ரோட்லேருந்து இதாங்க வழி இந்த இருபது அடி வழி வந்துட்டு நமக்கு சைட்டு உள்ள இப்படி பெண்ட் ஆகுதுங்க இது இது நம்ம வரைபடத்தில் நமக்கு வரைபடத்தில் வழி இருக்குது இதுக்கு நமக்கு தாங்க வழி இந்த வழி ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற மாருங்க இது ஒரு நல்ல நஞ்சு இடம் இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு நல்ல தரமான சைட்டுங்க இந்த வழி அப்படியே கண்டினியூவாக போகுது பாருங்க இதுதாங்க அந்த பதினஞ்சு அடி அப்படியே மாறி மாறி வரும் இருபது அடி அந்த மாதிரி வரும் அதனால் ஒரு அருமையான சைட்டுங்க நஞ்ச நிலம் இது ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு நல்ல தரமான சைட்டுங்க அதனால் ரெண்டு ஏக்கர் அறுபத்தி ஐந்து சென்ட்டு இது நஞ்ச நிலங்க ஒரு சென்டி விலை வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபா சொல்கிறாங்க இடம் பாருங்கள் பிடிச்சிருந்தால் ஓனர்ட்ட பேசிக்கலாம் பாருங்க இந்த வழி போயிட்டு நமக்கு இதிலேருந்து பதினஞ்சு அடி வழி போயிட்டு அந்த தேக்கு மரம் ஸ்ட்ரைட்டாக வந்து அப்படியே ஜாயிண்ட் ஆகுதுங்க இது ஒரு நஞ்ச நிலங்க இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது ஃபுல் பவுண்டரி காட்டுற பாருங்க ஒரு விவசாயம் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த தாராளமாக வந்து விவசாயம் நிலத்தை வாங்கி விவசாயம் செய்யலாங்க இதில் போர்வெல் ஈபி சர்வீஸ் போன்ற வசதிகள் வந்து எதுவும் கிடையாதுங்க ஃபுல் பவுண்ட்ரி கட்டுற பாருங்கள் இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது இது ஒரு நஞ்ச நிலங்க இது இது சிங்கிள் ஓனர் தான் டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது அதனால் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தாசி தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குது நம்ம சைட்டில் இருந்து உத்தரமேற்ப பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினைந்து கிலோமீட்ரு வரும் சென்னை கிராம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சி கிலோமீட்ரு வருங்க இது ஒரு அருமையான சைட்டு உங்கள் சைட்டு பவுண்டரியை ஃபுல்லாகவே காட்டுற பாருங்க அந்த மரம் சென்ட்ராக வருது பாருங்கள் அதுதான் பொது வழி பாதை இது வந்துட்டு நமக்கு நம்ம லேண்டில் ரீச் ஆகுது இது பாருங்கள் இதாங்க சைட்டு சைட்டு பவுண்ட்ரி காட்டுற பாருங்கள் இது ஒரு அருமையான சைட்டு அப்படியே இடம் பாருங்க ஸ்கொயராக இருக்குது பெண்டு கிண்டு கிடையாது அப்படியே போயிட்டு ஆப்போசிட்டில் இந்த தென்னை மரம் அப்படியே போயிட்டு ஒரே ஸ்கொயராக வருதுங்க இங்கே தண்ணி பச்செல்லாம் கிடையாது நம்ம சைட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு ஏரி இருக்குது அதனால் ஒரு அருமையான சைட்டுங்க ரெண்டு ஏக்கர் அறுபத்தஞ்சி சென்ட்டுங்க எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன் இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்டை பேசிக்கலாம் நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோங்க இது ஒரு சென்ட் நிலை பதிமூணாயிரங்க இது இது ஒரு நஞ்சு நிலம் இது தார் ரோட்லேருந்து இரநூறு அடி உட்புறமாக தான் நமக்கு பொது வழி பார்த்து தாங்க வழியெலாம் வந்து வழித்தடம் வந்து பிரச்சனை கிடையாதுங்க அருமையான சைட்டுங்க இது விலை வந்து ஒரு சென்ட் நிலை பதிமூணாயிரம் சொல்கிறாங்க இடம் வந்து பாருங்கள் பிடிச்சிருந்தா ஓனர் பேசிக்கலாங்க இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தாவசி தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது பெண்டு கிண்டு கிடையாது இதில் கிணறு இவி சர்வீஸ் எதுவுமே கிடையாதுங்க மெயின் ரோட்லேருந்து ஆரியாத்தூர் அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு ரெண்டு கிலோமீட்டர் உட்புறமாக தான் சைட் இருக்குது இது ஒரு அருமையான சைட்டுங்க கோயிலுக்குப்பம் ஊராட்சியில் சைட்டு இருக்குதுங்க எனக்கு கால் பண்ணுங்க இடம் கூட்டினு வந்து காமிக்கிறேன் இடம் பிடிச்சிருந்தால் ஓன்ராண்டு பேசிக்கலாம் டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது பயப்பட வேண்டியதில்லை டாக்குமெண்ட் தெளிவாக இருக்குது இது ஒரு நஞ்சை நிலம் ஒரு சென்டி நிலை பதிமூணாயிரம் ரூபாங்க திருவண்ணாமலை மாவட்டம் தாலுக்கா இருக்குது நம்ம சைட்லேருந்து வந்தாசி பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வருங்க காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டரு வரும் செங்கல்பட்டு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டரு அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன் இடம் போட்டுருந்தா பேசிக்கலாங்க வழித்தடெல்லாம் வந்து கிளியரன்ஸாக இருக்குதுங்க இது ஒரு நஞ்சை நிலம் விவசாய பயன்பாட்டுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும் இது ஒரு நஞ்சை நிலம் வாழ்க தமிழ் வளர்க்க தமிழ் வாழ்க தமிழ்நாடு நன்றி வணக்கம்